கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு தீர்வு கொடுக்கும் ஓம விதைகள். பொதுவாகவே உடம்பு சீராக செயல்படுறதுக்கும் சரும பாதுகாப்புக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களுக்கு கொலஸ்ட்ரால் அப்படின்ற கொழுப்பு அத்தியாவசியமான சத்து பொருளாக இருக்குது. ஆனால் இது உடம்புல மிகுதியாக இருக்கும்போது பல்வேறு உடல்நல பிரச்சனைகளை தோற்றுவிக்கிறது மட்டும் இல்லாமல் கடைசியாக உயிரிழப்பை கூட ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு அபாயகரமானது. ஸோ இந்த மாதிரி அதிகமான கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னா அது வந்து சில சமயத்தில் படிமங்களாக உறிஞ்சு கட்டியாக மாறக்கூடிய பட்சத்தில் மாரடைப்பு இல்லைன்னா ஸ்ட்ரோக் மாதிரி அபாயகரமான பிரச்சனைகளை தோற்றுவிக்கும். அதன் காரணமாக தான் உடம்புடைய கொழுப்புகளுடைய அளவை வந்து சீரான அளவில் நம்ம வச்சுக்க வேண்டியது அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த வகையில் உடம்புடைய கொழுப்புடைய அளவை கட்டுக்குள்ளே வைக்க துணை புரியக்கூடிய ஓமத்தை எப்படி பயனுள்ள வகையில் நம்ம வந்து உபயோகிக்கலாம் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே கொலஸ்ட்ரால் அப்படின்றது உடலுடைய குருதியிலையும் உயிரணுக்கள்லையும் வரக்கூடிய ஒரு மெழுகு பொருள் தான். உடம்புல குறிப்பிட்ட அளவு கொழுப்பு உடல்லையே உற்பத்தி செய்யப்படுது. நம்ம அன்றாடம் உண்ணக்கூடிய உணவுல இருந்தும் அதிகப்படியான கொழுப்பு உடல்ல சேருது. கொழுப்பு உடம்புக்கு இன்றியமையாதது. இதுதான் உடம்புல விட்டமின் டி ஹார்மோன்கள் உற்பத்திக்கு ஹெல்ப் பண்றதோட உடம்புடைய சமநிலையை சீராக பராமரிக்கிறதுல பெரும் பங்கு வகிக்குது. ஆனா உடம்புல கொலஸ்ட்ரால் அளவு அதிகமாக இருக்கும்போது பாதக விளைவையும் ஏற்படுத்தும். அது உடம்புல அதிகமாக இருப்பது எல்டிஎல் கொழுப்பை, அதாவது கெட்ட கொழுப்பை அதிகரிக்கும். நீண்ட காலத்துக்கு கொலஸ்ட்ரால் அதிகமாகவே இருக்கிறதுனால இதயத்துல தமனிகளுக்கு கடுமையான சேதம், பக்கவாதம், மாரடைப்பு, இதய நோய் இது வர்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு டாக்டர் சொல்றாங்க. ஸோ கொழுப்பை இயற்கையாக கட்டுக்குள்ள வைக்கிறதுக்கு ஓமம் ஆயுர்வேத மருத்துவத்துல தொன்று தொட்டு பயன்பாட்டில் இருக்கக்கூடிய ஒரு மூலிகை. ஓமத்துல niacin, thiamine, sodium, phosphorus, potassium, புரதம், துத்தநாகம், இரும்பு சத்து, ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள், sodium folate, vitamin A, magnesium, calcium இந்த மாதிரி ஊட்டச்சத்துக்கள் இருக்கு. அந்த வகையில ஓமத்துல இருக்கக்கூடிய நார் சத்து மற்றும் கொழுப்பு அமிலங்கள் உடம்பு கொழுப்பை கட்டுக்குள்ள வைக்கிறதுல முக்கிய பங்கு வகிக்குது. எந்த மருத்துவ பொருளையுமே அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிறது ஆபத்தானது தான். அதனாலதான் முன்னோர்கள் அளவுக்கு மிஞ்சினா அமிர்தமும் நஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓமத்தை சமையல சேர்த்து யூஸ் பண்றது நல்லது. அப்படி தினமுமே உணவுல யூஸ் பண்ணும்போது உடம்புல கொலஸ்ட்ரால் தானாவே கட்டுக்குள்ள இருக்கும். ஓம விதைகளை தனியாக எடுத்து யூஸ் பண்ணும்போது அதை எடுத்துக்கக்கூடிய அளவு பற்றி கவனத்தில் இருக்கிறது முக்கியம். ஒரு டம்ளர் தண்ணியில் ஒரு ஸ்பூன் அல்லது ஐந்து கிராம் ஓமம் சேர்த்து கொதிக்க வச்சு வடிகட்டி வெது வெதுப்பாக இருக்கும்போது வெறும் வயிற்றுல குடிக்கிறது கொலஸ்ட்ராலை சீக்கிரமாக குறைக்கும். ஓமத்தை அளவுக்கு அதிகமாக எடுத்துக்கிட்டா தலை சுற்றல், குமட்டல், வாந்தி இந்த மாதிரி பிரச்சனையும் சில பேருக்கு ஒவ்வாமை பிரச்சனையும் வரும். அதனால இதை அளவாக எடுத்துக்கிறது ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ரால் பிரச்சனைக்கு மட்டும் இல்லாமல் செரிமான பிரச்சனை, பசியின்மை, வயிற்றில் பூச்சி கோளாறு, மலச்சிக்கல் இதுக்குமே வந்து ஓமம் வந்து சிறந்த தீர்வாக இருக்கும்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.